வணக்கம். தமிழன் செய்தி களம். மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணி பாசிச பாஜக கூட்டணிக்கு கடிவாளம் போட்டுள்ளது. மயிலாடுதுறை அருகே மணல்மேட்டில் கலைஞர் திருவுருவ சிலையை திறந்து வைத்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் முதன்முறையாக மணல்மேடு கிராமத்தில் திமுக வடக்கு ஒன்றியம் சார்பில் மணல்மேடு கடைவீதியில் உள்ள கலைஞர் படிப்பகம் வளாகத்தில் கலைஞரின் எட்டே கால் அடி உயர கொண்ட முழு உருவ வெண்கல சிலை நிறுவப்பட்டுள்ளது. தஞ்சை மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பங்கேற்ற தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலைஞரின் திருவுருவ சிலையை திறந்து வைத்தார். முன்னதாக திமுக கொடிக்கம்பத்தை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து அமைச்சருக்கு மாவட்ட திமுக சார்பில் புத்தர் சிலை மற்றும் செங்கோல் பரிசாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன், மாவட்ட திமுக செயலாளர் நிவேதா முருகன், எம்எல்ஏக்கள் பன்னீர்செல்வம், ராஜ்குமார் மற்றும் திமுக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மேடையில் பேசிய அமைச்சர் உதயநிதி, மயிலாடுதுறை மாவட்டத்தில் கலைஞரின் முதல் திருவுருவ சிலையை திறந்து வைப்பது மகிழ்ச்சி அடைக்கிறேன் அடைகிறேன் என்றார். அனைத்து தேர்தல்களிலும் வெற்றியை மட்டுமே கலைஞர் பெற்று இந்திய அரசியலில் முக்கிய பங்கு வகித்தவர் என்றும், கடந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணி பாசிச பாஜக கூட்டணிக்கு கடிவாளம் போட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். வரும் சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற பாடுபட வேண்டும் என்றும் பேசினார்.
கலைஞர் கோட்டத்தையும் கலைஞருடைய திரு உருவ சிலையும் திறந்து வைத்துவிட்டு இங்கே வந்திருக்கின்றேன். அதை தொடர்ந்து இன்னைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் கலைஞர் அவர்களுக்கு வைக்கப்படும் முதல் சிலையாக இங்கே கலைஞருடைய திருவுருவ சிலையை நான் திறந்திருக்கின்றேன். மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் கழகத்திற்கும் கலைஞருக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. கலைஞர் அவர்களுக்கு மிகவும் பிடித்த பூம்புகார் இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் தான் இருக்கு. அதற்கு மேல நம்முடைய இனமான பேராசிரியர் தான் அவர் பிறந்த ஊர் இந்த மயிலாடுதுறை மாவட்டம். அப்படிப்பட்ட பெருமைகளை கொண்ட மயிலாடுதுறையில கலைஞர் சிலையை திறந்து வைப்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன். இதற்காக உழைத்த மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அண்ணன் திரு மெய்யநாதன் அவர்களுக்கும், மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு நிவேதா முருகன் அவர்களுக்கும், ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் திரு இளைய பெருமாள் அவர்களுக்கும், கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாடு எங்கும் கலைஞருடைய சிலைகளை நாம் திறந்து வைக்கணும்னா கலைஞருடைய கொள்கைகளை, அவருடைய லட்சியங்களை, அவருடைய முழக்கங்களை தமிழ்நாடு எங்கும் கொண்டு சேர்க்கிறோம் கொண்டு சேர்க்கிறோம் என்றுதான் அர்த்தம். போட்டியிட்ட தேர்தல்கள் அனைத்திலும் வெற்றியை மட்டுமே பெற்றவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். தமிழ்நாட்டுடைய முக்கால் நூற்றாண்டு அரசியலை தீர்மானித்தவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இந்திய அரசியலிலும் தவிர்க்க முடியாத ஆளுமையாக தெரிந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாடு அடைந்திருக்கின்ற அனைத்து வளர்ச்சிகளுக்கெல்லாம் அடித்தளமிட்டவர், பாதையை வகுத்திருந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட கலைஞருடைய வழியில நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள் இன்றைக்கு சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்தியா இந்தியாவாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய தலைவர்கள் உருவாக்கிய அந்த இந்தியா கூட்டணி தான். இந்தியா கூட்டணி தான் பாசிஸ்டுகளுக்கு கடிவாளம் போட்டிருக்கு. இந்த மயிலாடுதுறை மக்களவை தொகுதியில மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல நம்முடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் வேட்பாளர் சகோதரி சுதா அவர்களை வெற்றி பெற செய்தீங்க. அதற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கலைஞருடைய உடன்பிறப்புகள், உங்களுடைய உழைப்பு தான் அந்த வெற்றிக்கு முழு காரணம். நம்முடைய முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தேவையான திட்டங்களை எல்லாம் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நம்முடைய சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதி நூறு சதவீத வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்திருக்கிறாங்கன்னா நம்முடைய முதலமைச்சருக்கு கிடைத்த வெற்றி, நம்முடைய கூட்டணி கிடைச்ச வெற்றி. அதற்காக பல்வேறு திட்டங்கள், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம், விடியல் பயணம், அதே முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், இளைஞர்கள் வேலை வாய்ப்பை பெறுவதற்கு நான் முதல்வன் திட்டம், இது எல்லாத்துக்கும் மேலாக முத்தாய்ப்பாக தாய்மார்கள் வந்திருக்கீங்க, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பெற்றுக்கிட்டு இருக்காங்க. சில இடங்கள்ல குறைகள் இருக்கு, விண்ணப்பங்கள் வந்துட்டு இருக்கு. உறுதியா சொல்ற, விரைவில் அது சரி செய்யப்பட்டு தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும், ஏற்கனவே தலைவர்கள் மாதம் மாதம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை தொகை திட்டம் கொடுத்துட்டு இருக்காரு. விரைவில் தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் அந்த கலைஞர் உரிமை தொகை திட்டம் வர்ற வ- அது- அதுக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் உறுதி அளிச்சிருக்கிறாங்க. இந்த சாதனைகள்லாம் தொடர வேண்டும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கழகத்தை நீங்கள் அனைவரும் மீண்டும் வெற்றி பெற செய்ய வேண்டும், செய்வீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எனவே வர்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இருநூத்தி கலை தலைவர் அவர்கள் முப்பெரும் விழாவில் சபதம் எடுத்திருக்கிறார். இருநூத்தி முப்பத்தி நாலுல குறைந்தது இருநூறு தொகுதியில திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஜெயிச்சாக வேண்டும் அப்படின்னு. அது மட்டும் நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து ஒரு மமதையில பேசுறேன்னு சொல்லாதீங்க. என்னுடைய ஒரே நம்பிக்கை கழகத்துடைய உடன்பிறப்புகள் நீங்க உழைப்பீங்க, அந்த வெற்றியை தேடி தருவீர்கள் என்ற அந்த நம்பிக்கையோடு கூறுகிறேன் சொல்லிக்கொண்டு கலைஞர் சிலை திறப்பு நிகழ்ச்சி மூலம் அதற்கான உறுதியை ஏற்போம் என்று கூறி இந்த வாய்ப்பு கொடுத்த அண்ணன் அண்ணன் நிவேதா முருகன் அவர்களுக்கும் கழகத்துடைய நிர்வாகிகளுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் வந்திருக்கக்கூடிய கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.